Welcome to Aamina's Samayal. Today நம்ம சமையலில் தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இட்லி தோசைக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இல்லாமல் புது வகையான டேஸ்ட்டில் எப்பவும் செய்கிற மாதிரி இல்லாமல் வித்தியாசமான டேஸ்ட்டில் இந்த தேங்காய் சட்னி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல், அரை கப் அளவுக்கு பொட்டுக்கடலை, ஆஃப் பெரிய வெங்காயத்தை பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். இது கூட 4 பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்திக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா காரத்துக்கு நான் பார்த்திங்கன்னா 4 பச்சை மிளகா சேர்த்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் அதிகமாக தேவைப்படுச்சுன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 2 மிளகா வந்து கூடுதலாக சேர்த்து அரைச்சிக்கலாம். தேவையான அளவுக்கு சால்ட்டு, இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிவிட்டு இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துட்டேன். மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடலாம். இதிலே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்துருக்கேன் பார்த்தீங்கன்னா இதில் கொஞ்சமாக நான் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு ஆட் பண்ணிட்டு இது நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். தாளிக்கிறதுக்கு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், எண்ணெய் சூடான இதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 வரமிளகாய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கோம், அது இதில் சேர்த்திக்கலாம். 2 பூண்டு பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கிறேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை, பூண்டு இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்து நம்ம சட்னியில் சேர்த்திக்கலாம். தேங்காய் சட்னி பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இல்லாமல் இதை போல் செஞ்சு பாருங்கள், நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. 4 இட்லி சாப்பிட்ற இடத்துல இன்னும் 2 இட்லி சேர்த்தே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு சட்னி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இந்த சட்னி நம்ம பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.